நம்முடைய வல்வினை தீர வேண்டும், நம்முடைய ஊழ்வினை தீர வேண்டும், நமக்கு நோயில்லாமல் வாழ்க்கையை கொடுக்க வேண்டும், நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக தன்வந்திரி பகவானை நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எந்த விதமான மன கஷ்டமோ சரீர கஷ்டமோ இருந்தாலும் அதற்காக தன்வந்திரி பகவானை நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். சகல தோஷம் நிவர்த்தியாகி ஊழ்வினை செய்வினை வல்வினையும் போக்கக்கூடியவன். ரோகம் இருந்தாலும் இவரை பிரார்த்தித்து அஸ்த நட்சத்திரம் என்று சொல்லிக்கூடிய அவருடைய ஜென்ம நட்சத்திரம் இன்று. அவருடைய நட்சத்திரத்தில் அவருக்காக அவருடைய மூல மந்திரத்தை காயத்ரியை சொல்லி ஓம் நமோ பகவதி வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலசஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூபாய தன்வந்திரி சுவாமினே நமக என்று அவருடைய பாதார விந்தங்களை பற்றி கொண்டு அவர் பாதங்களை நம் சிரசு மேல் வைத்து கொண்டிருப்பதாக நாம் பாவித்து அவருடைய ஜென்ம நட்சத்திரம் நாளைக்கு இன்றைக்கு அஸ்த நட்சத்திரம் நெய் தீபம் ஏற்றி அந்த தீபத்தில் தன்வந்திரி இருக்கிறார், நம்மை காக்கிறார், நமக்கு நோயில்லாமல் வாழ்க்கையை கொடுக்கிறார் என்று பிரார்த்தித்து தீபத்தை ஏற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். புதன்கிழமை அதுவும் விசேஷமான நாள். பாதுவோம் பணிவோம் அவர் பாதம், பற்றுவோம் அவர் திருவடி, சொல்லுவோம் அவர் நாமம் என்று கூறிக்கொண்டு தன்வந்திரி பகவானுக்கு சகஸ்ரநாமர்ச்சனை பாராயணம் செய்து படிக்கும்பொழுது உங்கள் குடும்ப சேமத்திற்காக பிரத்யேக பிரார்த்தனை செய்து பிரசாதம் படிக்க அதை பட்சிக்க வச்சு மங்கள ஆரத்தி எடுக்கும்போது உங்களுக்கு இந்த காணொலி அனுப்புகிறேன். பிரத்யேகமாக கவலை வேண்டாம், சோகம் வேண்டாம், சுகமான பெருவாழ்வு அருள்வா கிடைக்க பிரார்த்தனை செய்வோம்.